அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணி சண்முகம் ரெண்டு பேரும் ஊட்டிக்கு போகலான்னு போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வயசான ஐயா தாடி வச்சுக்கிட்டு நெத்தி நிறைய திருநீர் பூசிக்கிட்டு துணியெல்லாம் கிழிஞ்ச துணியோடு வந்து ஒரு பரதேசி கோலத்தில் நின்று சண்முகத்தை நீ வந்த வழியாகவே திரும்பி போயிட்டு இப்படி போகாது இப்படியே போங்கிறாங்க. இது கேட்டு சண்முகம் நான் இப்படி இருந்து தானே வந்தேன், இப்போ எப்படி போவேங்கிறாங்க. நீ போய் தான்ப்பா ஆகணும், போ, உனக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கு, போய் காப்பாற்று போன்ட்டு போகிறாங்க. இதை கேட்டு சண்முகம் கொஞ்சம் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு உழட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. இதை பரணிக்கிட்ட சொல்கிறாங்க. பரணி, டே இப்போ தாண்டா உன் தங்கச்சிகளை பார்த்துட்டு வர, அவர் ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கார், டைப்பாக இருக்கார், கொஞ்சம் பித்து பிடிச்ச மாதிரி இருக்கார், அவர் பேச்சை கேட்டுட்டு நீ திரும்பி போகிறேங்கிற, பேசாமல் வாடா போகலாம் அப்படின்னு சண்முகம் பரணியை கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியிலேயே வீட்டிலேருந்து ஃபோன் வந்துடுது. என்னடா இப்போ தானே உன் தங்கச்சிகளை பார்த்துட்டு வந்தோம், அதுக்குள்ளே கூப்பிட்றாளுங்க பாருங்கிறாங்க பரணி. என்னென்னு தான் கேட்கலாம், ஏதாவது முக்கியமாக என்னமோ அப்படின்னு சொல்லி ரத்னா தான் ஃபோன் பண்ணியிருக்கா பேசுங்கிறாங்க. அப்போ ரத்னா சொல்கிறாங்க, அண்ணே கனி உங்கூட வராளாங்கிறாங்க. இல்லையே எங்கூட எப்படி வருவா, காலையில் நீ தானே அவளை ஆட்டோ வச்சு அனுப்பிச்சி வச்ச, அவளை ஊட்டிக்கு வர வேண்டாம்னு சொன்னதும் நீ தான், நீ எப்படி என்கிட்ட கேட்கலாங்கிறாங்க. அண்ணே கனியை காணோம் அப்படின்னு சொன்னதும் ஓன்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க ரத்னா. இதை கேட்டதும் சண்முகம் வீட்டுக்கு திருப்பி வண்டியை விடு அப்படின்னு சொல்லி சண்முகம் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா முத்துப்பாண்டி வீரா எல்லாருமே இருக்காங்க. எல்லாரும் அங்கங்கே செக் போஸ்ட்டில் நான் பரணியை கண்டுபிடிக்க சொல்லி அவள் ஸ்கூல் யூனிஃபார்மோடவே போட்டு அவ அனுப்பி வச்சிருவாங்க, யார் பார்த்தாலும் காட்டி கொடுத்துருவாங்கங்கிறாங்க. சரி, அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வைஜெயந்தியாக தான் இருக்கணும்.
வைஜெயந்தியை பார்க்க
வைருக்கு ஜெயிலுக்கு போயிருக்காங்க. வைஜெயந்தி கிட்ட தனியாக பேசணும்னு கூட்டிகிட்டு வராங்க. வைஜெயந்தி பேசி பார்க்கும்போது கனியை காணான்னு சொல்லும்போது வைஜெயந்தி ஒரு கணக்கு போடுறாங்க. அப்போ கனியை காணாமா யாரோ கடத்திட்டு போயிருக்காங்க, காணாமல் போனவ காணாமையே போகட்டும், என்னையை நம்பிக்கிட்டு இருந்து எப்படியோ கனியை நழுவ விட்டான்னா நம்மளுக்கு சந்தோஷம் தான் நினச்சிக்கிட்டு வைஜெயந்தி ஆமாம் நான் தான் கனியை கடத்தினேன், அதுக்கு இப்போ என்னங்கிற, நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சா கனியை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்றேன்னு அவங்க ஒரு டீல் பேசிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சண்முகம் அப்போ இந்த அம்மா கடத்தலைங்கிறது தெரிஞ்சு போச்சுன்ட்டு அந்த பக்கம் வந்து கோர்றாங்க. இதை பார்த்த முத்துப்பாண்டியும் பரணியும் சந்தேகமாக வந்து, டே என்னடா அந்த பொம்பளை தான் கடத்துனதா சொல்லுது, நீ பாட்டுக்கு என்னடான்னா அந்த பொம்பளையை சட்டை பண்ணிக்காமல் வந்து கோந்துட்டியே, அது சொல்கிறது நீ கேட்கவே இல்லையே, கனியை காப்பாற்றணுமல்லங்கிறாங்க பரணி. லே அந்த அம்மா கண்டிப்பாக கடத்திருக்க வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. எப்படிடா சொல்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாம் அந்த அம்மா பேசுகிற தோரணையில் தெரியுது, அவள் வெகு நேரம் பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அது ஏதோ காரியம் சாதிச்சுக்கிறதுக்காக இப்படி சொல்லுது, நிச்சயமாக கனி ஸ்கூலுக்கு போனவ அது எந்த நேரம் போனால் என்ன நேரம் போனாங்கிறது அவங்க யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை, காரியம் சாதிச்சுக்கிறதுக்காக நம்மளை சுத்த விடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்குதுன்னு அது பேசுகிற தோரணையிலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறாங்க சண்முகம்.
அம்மா ஏதோ
இது கேட்டதும் பரணி இன்னும் சந்தேகப்படுறாங்க. அப்போ என்னதான்டா சொல்ல வர, அப்போ யார் கனி கடத்திருப்பா, கனி காணாமல் போனதுக்கு யார் காரணமாக இருப்பாங்க, ஒருவேளை எங்கள் அப்பாவா இருக்குமாங்கிறாங்க. உங்கள் அப்பா இருக்க சான்ஸே இல்லை, ஆனால் பாண்டியம்மா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது. கனி என் கூட ஊட்டிக்கு வரேன்னு சொன்னபோது பாண்டியம்மா தானே போய் நீ இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயாகணும், பள்ளிக்கூடத்தை கெடுக்காத, ஒழுங்கா போ, காரியம் கெட்டதுன்னு சொல்லிட்டு இருந்தா அது என் காதால விழுந்ததுங்கிறாங்க சண்முகம். இது கேட்டதும் பரணிக்கு தூக்கி வாரி போடுது. அட ஆமா இல்லை, நைட்டில் எதையோ உருட்டிக்கிட்டு இருந்தது, நம்ம போய் என்னன்னு கேட்கும்போது தலைவலி வயிற்று வலி அப்படி சொல்லி சமாளிச்சிடுது. காலையில் பார்த்தா நீ ஸ்கூலுக்கு போ ஸ்கூலுக்கு போனால் அத்தனை தடவை சொல்லும்போதே நம்ம சந்தேகப்பட்டிருக்கணுங்கிறாங்க பரணி.
தாய்
ஆமாலே பரணி, இப்போவே உடனே நம்ம வந்து வீட்டில் எதையும் பேச்சு பேசக்கூடாது, நம்ம வீரா வச்சு பேசிக்கலாங்கிறாங்க சண்முகம். எப்படிடா வீரா வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறாங்க.
அந்த பொம்பளை யார்கிட்டையெல்லாம் ஃபோனில் பேசுகிறா, என்ன பண்ணிட்டு இருக்கா, அவ நடவடிக்கை என்னங்கிறத கண்காணிக்க சொல்லுங்கிறாங்க சண்முகம். வீராவும் சரின்னு நீ சொல்கிற மாதிரியே நான் கேட்குறேன், ஆனால் பெரியத்தாவோட நடவடிக்கையும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீரா எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியம்மா பார்த்தா அப்பப்போ அங்கங்கே போய் தனியாக தனியாக நின்று நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து வீராவுக்கு சந்தேகமாக இருக்குது. அண்ணே நீ சொன்னது சரியாக போச்சு, பெரியாத்தா யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியல, அப்பப்போ அந்த பக்கம் போய் போய் ஃபோனில் பேசிட்டு வருதுங்கிறாங்க வீரா. அப்போ சரி நான் வந்துடுறேன், நீ கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்க சொல்லு, எக்காரணத்தை கூட வெளியில் போக விட்டுறாதீங்கிறாங்க. பாண்டியம்மா ஒன்றுமே தெரியாத மாதிரி வீரா கிட்ட வந்து என்னல வீரா உங்கள் அண்ணனும் அண்ணியும் வந்துட்டாங்களாங்கிறாங்க. ஆமாம் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா, சரி வரட்டும் வரட்டும், எப்படியோ கனியை கண்டுபிடிச்சிருவான்னு நினைக்கிறேன். சரி சரி எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேங்கிறாங்க. பெரியாத்தா இந்த வெயிலில் எங்கே போகிறேன்னு சொல்கிற, பேசாமல் வீட்லேயே இரு, உனக்கு நான் ஜூஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து தரேன், வெயிலுக்கு இதமாக குளிர்ச்சியாக இருக்கும் பாருங்கிறாங்க. அடியே அதெல்லாம் வேண்டாண்டி, எனக்கு சளி பிடிச்சிக்கிண்டி, எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வரேங்கிறாங்க. இரு பெரியாத்தா எங்கேயும் போகக்கூடாதுன்னு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்கு, ஏன்னு கேட்டால் எல்லாருமா சேர்ந்து கனியை தேடணும்னு வேற சொல்லியிருக்கு, நீ இரு பெரியாத்தா அப்படின்னு சொல்லி வீரா எப்படியோ மடக்கி பிடிச்சி பாண்டியம்மாவை உட்கார வைக்கிறாங்க.
பாண்டியம்மா
அங்கேருந்து நலவு பார்க்குறாங்க. வீரா ரத்னா ரெண்டு பேரும் உஷாராயிடுறாங்க. நீ இங்கேருந்து போகக்கூடாது பெரியாத்தா, எங்கள் அண்ணன் அண்ணி எல்லாரும் வரட்டும், வந்து விசாரிக்கட்டும், என்ன நடந்ததுங்கிறத நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே முத்துப்பாண்டி இது எல்லாரும் வந்துடுறாங்க. முத்துப்பாண்டி வந்ததும் பாண்டி உன் மேலே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, ஆமாம் கனி காலையில் ஸ்கூலுக்கு போகலின்னு சொன்னபோது போன்னு சொன்னீங்களா, எதுக்கு நீ அவ்வளோ அக்கறையை எடுத்துகிட்டு பேசினேன்னு கேட்குறாங்க. அட என்னடா இது, படிக்கிற வயசில் புள்ள பள்ளிக்கூடம் போகலைன்னா போன்னு சொல்லாமல் வேற என்ன சொல்லுவாங்க, இருன்னா சொல்லுவாங்கன்னு சமாளிக்கிறாங்க பாண்டியம்மா. இதை பார் பெரியாத்தா, உன்னோட அக்கறை என்னங்கிறது எங்களுக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையாக கனியை எங்கே தூக்கியிருக்க, எங்கே வச்சிருக்க, என்ன நடந்ததுங்கிறது உண்மையை சொல்லிருன்னு கேட்குறாங்க சண்முகம். என்ன சண்முகம் என்னையவே சந்தேகப்படுற, நானே என் தம்பி அடித்து முடுக்கிட்டானே, நீ எனக்கு அடைக்கலம் கொடுத்துருக்க, உன் வீட்டுக்கு நான் துரோகம் பண்ணுவேனா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைப்பா, கனி எங்கே இருக்கான்னு எனக்கு எதுவும் தெரியாது, அவள் காணாது போனது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, அவள் யாரு கூடயாவது ஓடி போயிருப்பாளான்னு. அதை கூட உன் தங்கச்சி கிட்ட சொன்னேன், ஆனால் யாரும் நம்புற மாதிரி இல்லைப்பா, அப்படிக்கு இது நடந்திருக்கலாமோ என்னமோன்னு இப்போவும் எனக்கு தோணுதுங்கிறாங்க. இதா பார் பெரியாத்தா, கழுத்தை பிடிச்சனா கோழியை திருகி போடுற மாதிரி உன் கழுத்தை திருகி போட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ கிவா கையான்னு கத்திக்கிட்டு தான் கிடப்பியா தவிர பேச முடியாது, ஒழுங்கு மரியாதையாக பேசும்போதே சொல்லிடு, கண்டுபிடிச்சிட்டேன்னா உன்னை உயிரோட விட மாட்டேன்னு சண்முகம் மிரட்டுறாங்க. அப்போ பாண்டியம்மா திரு திருன்னு முழிக்கிறதா பார்த்ததும் அங்கிருந்த எல்லாத்துக்குமே சந்தேகம் வந்துருச்சு.
கனி
காணாமல் போனதுக்கு கண்டிப்பாக இந்த பெரியாத்தாளுக்கு சம்மந்தம் இருக்குது, ஒழுங்கு மரியாதையாக கனி எங்கே இருக்கான்னு சொல்லிடு, இல்லை உன்னை உயிரோட விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறாங்க சண்முகம். உன் மூலமாக தான் கனி காணாமல் போயிருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பாக உயிரோட விட்டு வைக்க மாட்டேன், தோலை உரிச்சு தொங்குட்டுருவேன்னு சண்முகம் மிரட்டினதும் பெரியாத்தா பயந்துட்டே இருக்காங்க. இதை பார் பெரியாத்தா, ஒழுங்கு மரியாதையாக நடந்தது என்னங்கிறத என்கிட்ட சொல்லிட்டு தப்பிச்சுக்குவேன், இதுக்கப்புறம் நானாக கண்டுபிடிச்சிட்டா என் கோவம் என்ன, நான் என்ன செய்வேங்கிறது உனக்கே நல்லா தெரியும், பொறுமையை இழக்கிறதுக்கு முன்னாடி உண்மையை சொல்லிருன்னு கேட்குறாங்க. ஐயோ என்ன சண்முகம், எனக்கு அடைக்கலம் கொடுத்து உனக்கு நான் துரோகம் பண்ணுவேன்னா அப்படியெல்லாம் எதுவும் இல்லப்பான்னு சொல்லி சமாளிக்கிறாங்க பாண்டியம்மா. அப்போவே பரணி சண்முகத்தையும் முத்துப்பாண்டியும் கூட்டிகிட்டு போய் தனியாக பேசுகிறாங்க. இதை பாருடா, பெரியாத்தாக்கிட்ட இப்படி கேட்டாவெல்லாம் பதில் வராது, அதனால அது முன்னாடி நம்ம நடிக்கணுங்கிறாங்க. எப்படி நடிக்கிறதுங்கன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
நீ கனி கிடைச்ச மாதிரி பேசு, நாங்களும் அப்படியா சரி சரி நாங்கள் இப்போ வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் வெளியில் போகிற மாதிரி போயிடலாம். வீரா ரத்னா வச்சு இந்த பெரியத்தை யாருக்கிட்ட ஃபோனில் பேசுது என்ன பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சோம்னா கனி எங்கே இருக்கான்னு தெரிஞ்சு போயிடும். ஒருவேளை இது கடத்தியிருந்தா நிச்சயமாக அந்த ஆளுக்கு கூப்பிட்டு பேசுங்கிறாங்க பரணி. இதை கேட்ட சண்முகமும் முத்துப்பாண்டியும் ஆமாலை நீ சொல்கிற ஐடியா சரியான ஐடியா, சரி அதே மாதிரி பெரியாத்தா முன்னாடி நாடகம் நடத்துவோன்ட்டு போகிறாங்க. யாரும் ஆளுக்கு ஒரு திசையில் உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. அப்போ முத்துப்பாண்டிக்கு ஃபோன் வந்ததும் டே கனி கிடச்சிட்டாலாமாடா, நான் சந்தேகப்பட்ட ஆள் தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் சண்முகம் பரணி ரெண்டு பேரும் ஓ அப்படியா, தங்கச்சியை கடத்திட்டு போனானா, சரி இருக்கட்டும், இப்போவே நாலு தட்டி தட்டி அவனை அட்ரஸ் இல்லாமல் பண்ணிடுறேன்னு சண்முகம் கோவமாக எழுந்திரிச்சு வெளியில் போகிறாங்க.
என் தங்கச்சி
பின்னாடியே பரணியும் போகிறாங்க. முத்துப்பாண்டியும் நான் இப்போ ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போது வீரா கிட்டையும் ரத்னா கிட்டையும் கண் அசைச்சிட்டு போகிறாங்க சண்முகம் பரணியும். வீராவும் ரத்னாவும் எதுவுமே தெரியாத மாதிரி அங்கே ஒரு ஓரமாக உட்காந்துருக்காங்க. அப்போ பாண்டியம்மா அழுங்காமல் நழுவிக்கிட்டு போய் வெளியில் நின்று யாருக்கிட்டையோ ஃபோனில் பேசுகிறாங்க. இதை ஜன்னல் வழியாக வீரா ஒட்டு கேட்குறாங்க. பாண்டியம்மா ஃபோனை பண்ணி டே அங்கே என்ன நடக்குது, என்ன கல்யாணம் முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க. பாண்டியம்மா சொன்னதை கேட்டதும் அப்படியே திகில் நிற்கிற மாதிரி வீராவுக்கு அவ்வளோ ஒரு எரிச்சலும் கோவமாக இருக்குது. என்னது கல்யாணம் முடிஞ்சுதான்னு கேட்குறாளே, அப்போ என்னதான் நடக்குது ஒன்றும் புரியலையே, அப்போ நம்ம கனியை கடத்திக்கிட்டு போனது எதுக்கு கல்யாணம் பண்ணுறக்கா அப்படின்னு வீராவுக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. ஆனால் தெளிவாக தெரியாமல் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. பாண்டியம்மா கேட்டதுக்கு ஆப்போசிட்லேருந்து பதில் சொல்கிறாங்க, இன்னும் இல்லை அந்த புள்ள கொஞ்சம் பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்குது, நாங்களும் நாலு தட்டு தட்டி பார்த்துட்டோம், சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறா, எங்கள் அண்ணன் வந்துருவான் அண்ணன் வந்துருவாங்கிறாங்க. ஆமாம் சொன்ன மாதிரியே அவன் அண்ணன் வந்துட்டாங்கிறாங்க பாண்டியம்மா.
அப்போ
கனி காணாமல் போனதுக்கு பெரியாத்தா தான் காரணம் அப்படின்னு முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க வீரா. முத்துப்பாண்டி மாமா இப்போதான் பாண்டியம்மா யாருக்கிட்டையோ ஃபோனில் பேசி அண்ணன் வந்துட்டான்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணிட்டு இருக்கா, கண்டிப்பாக இந்த பெரியாத்தாளுக்கு தெரியாமல் கனி காணாமல் போக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்போ முத்துப்பாண்டி பரணி சண்முகம் எல்லாருமா வீட்டுக்கு வராங்க. எசக்கிக்கு அப்போவே சந்தேகமாக இருந்தது. ஆமாம்மா இந்த பெரியாத்தா யாருக்கிட்டேன்னு தெரியல, அதோ அந்த முக்கில் போய் நின்று பேசிட்டு இருந்தது. மாமா நான் கூட உங்ககிட்ட சொன்னேன்ல பெரியாத்தா யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்குதுன்னு, நான் போய் பார்க்க போவேல் நீங்கள் கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன். ஆனால் பெரியாத்தா கையில் ஏதோ பையோட வந்தது. அப்போது நீங்கள் கூட சொன்னீங்களே மாமா, இந்த பெரியாத்தாவை வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிற வரைக்கும் ஆபத்துன்னு சொன்னீங்க, நாங்கள் தான் கேட்கல. ஆனால் பெரியாத்தா இதோ இந்த பையில் என்னமோ வச்சிருந்ததுன்னு போய் எசைக்கே அந்த பணப்பையை எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இவ்வளோ பணம் பெரியாத்தாளுக்கு ஏது அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து இருந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து எசக்கி கொடுக்குறாங்க. அந்த முத்துப்பாண்டி வாங்கிட்டு போய் பாண்டி அம்மாவை கேட்குறாங்க, ஆமாம் இவ்வளோ பணம் உனக்கு ஏதுங்கிறாங்க. ஏ என்னடா இது, இது எதுக்குடா எடுத்த, இது ஏன் தோட்டத்தோட கந்தாய பணம் வட்டி பணம் அப்படி இப்படின்னு எத்தனையோ சொல்கிறாங்க. பார் பெரியாத்தா நீ பணத்துக்காக ஏதோ ஒரு காரியம் பண்ணியிருக்கேன்னு நல்லா தெரியுது, ஒழுங்கு மரியாதையாக கனி எங்கே அனுப்பிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிடு, சொல்லலை உன் கழுத்தை நெரிச்சு கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு முத்துப்பாண்டி ஒரு பக்கம், சண்முகம் ஒரு பக்கம் பாண்டியம்மா கழுத்து பிடிக்க வராங்க. அம்மா உண்மையை மறைக்கிறாங்க. அப்போ வைகுண்டம் சொல்கிறாங்க, இதை பாருங்கப்பா இவங்ககிட்ட இப்படி கேட்டீங்க நல்லா பதில் சொல்ல மாட்டா, மனசார என் சூடாமணியை 20 வருஷம் அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. இப்போ என் குடும்பத்துக்குள்ளேயே நுழைஞ்சிட்டு என் பிள்ளைக்கே இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டாலே இவளை சும்மா விடக்கூடாது, இவளை நான் வெட்டி எறிஞ்சிடுறேன்னு சொல்லி வைகுண்டம் அருவாளோட வந்து நிற்கிறாங்க. பாண்டியம்மா பயந்துக்கிட்டு உண்மையெல்லாம் கக்குறாங்க. அப்போ தான் சண்முகத்துக்கு புரியுது, இந்த பாண்டியம்மாவை உள்ள விட்டதுனால என் தங்கச்சியோட வாழ்க்கையவே கெடுக்க பார்த்துட்டாளேன்னு. கனியை காப்பாத்துறதுக்காக இப்போ சண்முகம் அந்த அரசியல்வாதி வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே கனியை காப்பாத்துறதுக்கு முன்னாடியே அரசியல்வாதி கனியை மணப்பண்ணா கோர வச்சிருக்காங்க. இங்கே கனி எப்படியோ என் அண்ணன் வந்துடுவார், காப்பாற்றுவாருன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே சூடாமணி போய் கனியை காப்பாற்றுறாங்க. எப்படி காப்பாற்றுறாங்கன்னு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம்.